விஜய் பயங்கர கோவமாக திட்டிகிட்டு இருக்காரு ராகினியை. அதுக்குள்ளே அஜய் வராரு. வந்த உடனே கேட்குறாரு, அண்ணா நான் இல்லை, நீ எதுக்காக ராகினி இப்படி திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்டோடனே அப்படியே அப்படியே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. போய் உட்கார்றாரு. வாடா நல்லவனே வா, உன்னை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், உன் பொண்டாட்டியை நான் திட்டிட்டேன்னு சொல்லிட்டு உனக்கு இவ்வளோ கோவம் வருதே, என் பொண்டாட்டியை கண்டிப்பாக பழி வாங்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து எவ்வளோ சதி திட்டம் போடுறீங்க, அப்போ எனக்கு எவ்வளோ கோவம் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாரு அஜய், எதுவுமே பேசவே இல்லை. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்களாம் எதுவுமே பண்ணலை அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. இன்னொரு வாட்டி நீ பேசாத, எதுவுமே நீ பேசாத, இங்கே பாருடா, இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன திடீர்னு என்னை வெளியே போக சொல்கிற அப்படின்னு அஜய் சொல்கிறாரு. ஆமாடா, நீ இல்லாதப்போ உன் பொண்டாட்டியை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியாது, அதனால் நீ வரட்டும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ரெண்டு பேருமே சேர்ந்து தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க, இனிமேல் இங்கே வரவே கூடாது. இங்கே பாரு, உன்னோட துணி எடுக்கிறேன் பொருள் எடுக்கிறேன்னு கூட இங்கே நீ வந்துடாத, எல்லாமே நானே உனக்கு அனுப்பி வைக்கிறேன், நீ அட்ரஸை மட்டும் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. என்ன என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வெளியே போக சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு ராகினி கேட்குறாங்க. எங்கேயாவது போ, எனக்கு என்ன, எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அஜயோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக உங்களை இருந்து எப்படி காப்பாற்றுனாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட நன்றி கடனே இல்லையா, அஜயை வெளியே போக சொல்கிறீங்க அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. என்னது என்னது என்னம்மா சொல்கிற, அவங்க காப்பாற்றுனாங்களா? இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, என் பொண்ணுக்கு 40 பவுன் நகை இருந்தது, அது எல்லாமே அஜயோட அப்பா விற்று முடிச்சிட்டாரு. என் பொண்ணு கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியல, அதனால தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சேன். இப்போ உங்களுக்கு என்ன சொத்துல பங்கு வேணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் கேட்குறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, அஜய்க்கு ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் பண்ணணும்னு விஜய் நினச்சிட்டு இருந்தான். ஆனால் அதுக்கு நீ தகுதியானவனாடா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? விஜய் சொல்கிறது எல்லாமே உண்மை தானே, நீ எதுக்காக விஜயோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்ச? உங்கள் அப்பா என்ன பண்ணாரோ அதே தப்பை தானே நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் அப்படியே கத்துறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பு, நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒழுங்காக கூட்டிகிட்டு போடா, கத்திட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கல, போ, ரெண்டு பேரும் கிளம்புங்க கிளம்புங்க, இங்கே நிற்கக்கூடாது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஏ ராகினி வா போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. இல்லை இல்லை நான் வரமாட்டேன்றாங்க. வா ராகினி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே அப்பளம் விற்கிறதுக்காக அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க ஸ்டால் போட்டு. அப்போ அங்கேருந்து நிவின் வராரு. வந்தோடனே வாங்க நிவின் அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன கடைலாம் சூப்பராக இருக்குது, ஸ்டால்லாம் அப்பளம்லாம் எப்படி போகுது அப்படின்னு கேட்குறாரு. ஆ எல்லாம் நல்லா தான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஆர்டர் கிடச்சிதா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. 2 ஆர்டர் கிடச்சிருக்கு, நல்லா பெரிய ஆர்டர். ஒன்று வந்துட்டு விஜய் சொன்னதுனால வந்து வாங்கினாங்க, இன்னொரு ஆர்டர் வந்து நானே தான் பிடிச்சேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியா, சூப்பர், நல்லா இருக்குது, இது பண்ண எல்லாமே நல்லா இருக்குது கடையில் அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லாமே விஜயோட ஐடியா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, காவேரி நீ சாப்பிட்டியா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. என்னை சாப்பிட வச்சுட்டு தான் இங்கேருந்து போனாங்க, இங்கே இருக்கவங்க எல்லாமே என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, எல்லாமே விஜய் போட்ட ஆர்டர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி.
ஆமாம் காவேரி, நிறைய நியூஸில் வந்து நிறைய மெசேஜ்லாம் வந்துட்டுருக்கு, என்னது இது அப்படின்னு நிவின் கேட்குறாரு. இங்கே பாருங்கள், அதெல்லாம் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஆக மொத்தம் எல்லாமே அவர் சரி பண்ணிடுவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதே நம்பிக்கையோடு இரு காவேரி, கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை காவேரி, விஜய் வந்து என்னை பார்த்தாரு, பார்த்துட்டு எனக்கு நன்றி எல்லாமே சொல்லிட்டு போனார். நான் உன்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன்ல அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்டுட்டு இருக்காங்க. சரி அதுக்கு அப்படி சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து கங்கா யமுனா ரெண்டு பேருமே வராங்க எக்ஸிபிஷனுக்கு. அப்படியே சுற்றி பார்த்துட்டே வராங்க. அப்போ கங்கா சொல்கிறாங்க, ஏய் அங்கே பாருடி, உன்னோட வீட்டுக்கார் நிவின் வந்து காவேரி கூட பேசிகிட்டு இருக்காரு, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே யமுனாவுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே கிட்ட வந்து நிற்கிறாங்க. சரி காவேரி டைம் ஆகுது, நான் போயிட்டு வரேன் சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. ஆனால் யமுனாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன இது நிவின் இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. இல்லை அவர் வந்துட்டு நிறைய பிரச்சனை போயிட்டுருக்குல்ல, அதனால் என்னன்னு கேட்கறதுக்காக வந்தார் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரிடி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அக்கா உட்காருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. நீ ஏன்க்கா இங்கெல்லாம் வந்துட்டுருக்க, நீ ரெஸ்ட் எடுக்கணும்ல. என்னடி சொல்கிற, நாள் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன், அதனால தான் நான் இப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா இருக்கா, நான் போய் உனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே அக்காவுக்கு வாங்கி கொடுத்துக்கிறேன் அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. என்ன யமுனா ஒரு மாதிரி இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே யமுனா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் நிவின் காவேரிக்கிட்டே பேசிகிட்டு இருக்காரு, எனக்கு வர கோவத்துக்கு எனக்கு தான் யாராவது ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே டென்ஷனாக அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்பளம் வந்து ஒவ்வொருத்தராக வாங்குறாங்க. என்னது ஒவ்வொருத்தராக அப்பளம் வாங்குறாங்கடி, என்னடி இது 10,000 வேறு போட்டிருக்கேன், அந்த பணம் எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. அக்கா 2 ஆர்டர் பெரிய ஆர்டர் பிடிச்சிருக்கோங்க்கா, அதெல்லாம் பிரச்சனையே இருக்காதுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. சரிடி சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கங்கா போகிறாங்க. அப்படின்னு நர்மதாவுக்கு கோவமாக வருது. அங்கேருந்து கங்காவை அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. பயங்கரமாக அழறாங்க ராகினி. அங்கே பாருங்கப்பா, எங்களை எங்கள் 2 பேரும் வீட்டை விட்டு அனுப்பிட்டார் அந்த விஜய், நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா பிரச்சனை உனக்கு, அவர் அனுப்புனா அனுப்பிட்டோம், நீங்கள் 2 பேரும் சேர்ந்து இங்கேயே இருந்துட்டு போங்க அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. இல்லைப்பா எவ்வளோ பிரச்சனை வந்தது, அப்போல்லாம் கூட இந்த விஜய் வீட்டை விட்டே அனுப்பலை, ஆனால் இப்போ பாருப்பா எப்படி அனுப்பியிருக்காரு, எங்களால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. சரி இருமா என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு வெண்ணிலா கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ போய் விஜயை வீட்டில் போய் பாரு, பார்த்து பேசு, உங்களால் என் வாழ்க்கையே போச்சுன்னு பேசு அப்படின்னு பசுபதி அனுப்புகிறாரு. அதே மாதிரி வெண்ணிலா போய் விஜயை பார்க்குறாங்க. விஜய்க்கு அப்படியே கோவமாக